வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷய் காரோனியா ப்ளஸ்னுடைய ரிசல்ட் இருந்துச்சு இல்லையா? காரோனியா ப்ளஸ் தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டது. ஒன்பதாம் தேதி காரோனியா ப்ளஸ். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஓராவது குழுக்கள். சரிங்களா? நம்ம நினச்ச மாதிரியே இந்த அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்துச்சா? அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் திரும்ப வந்துருச்சு. நமக்கு எதிர்பார்த்தோம் வந்தால் ஒன்று அஞ்சு ரெண்டுன்னு வரணும், இல்லை அஞ்சு ஒன்றுன்னு வரணும். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அஞ்சு ரெண்டுன்னு வரக்கு பதிலாக அஞ்சு ஒன்று அப்படின்னு வந்துருச்சு. ஒரு செம்ம வின்னிங் தான். ரெண்டு ரெண்டு ட்ராவ்லேயும் நமக்கு அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம நேற்றே சொல்லிட்டோம், கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த போன வாரம் ஆடினாங்க இல்லையா, போன வாரம் ஆடலேருந்து நமக்கு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதை வந்து நம்ம போன வாரம் ஆடின நம்பர்லேருந்து அஞ்சு அல்லது ரெண்டுன்னு வரும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் திரும்ப கொண்டாந்து வச்சு விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற நம்ம சொன்னோம். அதே மாதிரி அடிச்சாங்க. ரெண்டாம் நம்பர் வரல. ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு தொடர்ந்து வந்து நமக்கு எப்படி ஆடிட்டு இருந்தாங்கன்னா, உங்களுக்கு காரோனியா ப்ளஸ் வந்து தொடர்ந்து வந்து வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுட்டு வந்தாங்க. போன வாரம் என்ன ரிசல்ட், அதாவது போன வாரத்தில் வந்து நமக்கு வச்சாங்க இல்லையா, இதுக்கு மொதல் வாரத்தில் நாலு நம்பர் வச்சாங்க இல்லையா, அதுக்கு மொதல் வாரத்தில் அஞ்சாம் நம்பர் வச்சாங்க. தொடர்ந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கண்டினியூவாக கொண்டு வந்துட்டே இருந்தாங்க காரோனியா ப்ளஸ்ஸு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கணக்கு வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ நான் என்ன சொன்னால், அந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு வைக்கவே இல்லை. நமக்கு முப்பத்தெட்டு நாளாக வராமல் இருந்ததுனால திரும்ப ஒன்றாம் நம்பர் கொண்டாந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அது போக ப்ளஸ் நம்ம நேற்று சி போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். சி போர்டு நேற்று கொடுத்தப்ப ஏழுக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. அது மாதிரி தான் ஏற்கனவே ஆடிக்கிறாங்க. நம்ம அது மாதிரி ஆடிடுவோம், அதே மாதிரி வச்சு பார்ப்போம் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரியே ஏழுக்கு ஜீரோ தான் கொடுத்தாங்க. இங்கேயும் பாருங்கள், நமக்கு ஏழுக்கு ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் கொடுக்கல இல்லையா? அதே கணக்கு தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வருமானா, எஸ் ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், ஏழ்நூற்றி ஒன்றா மறுபடியும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி ஒன்றுன்னு வருமா? இப்போ ஒன்றாம் நம்பர் நாளைக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில். அப்படி வச்சாங்கன்னா என்ன ஆகும்னா ஐநூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் வருமா? இப்போ பாருங்கள், நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினொன்று ஒரு நம்பர் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஐநூற்றி பதினொன்று ஒரு நம்பர் வந்துருச்சா? இந்த ஐநூற்றி பதினொன்று மேலேருந்து கீழே பாருங்கள், ஐநூற்றி பதினொன்று வருது பாருங்கள். அப்போ ஐநூற்றி பதினொன்று நாளைக்கு சி போர்டு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக வருதா? சி போர்டு நமக்கு என்ன வரும்னா ஒன் ஒன்றாம் நம்பர் வரணும். ஒன்றாம் நம்பர் இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி பதினொன்று அப்படின்னு வந்துடும். அப்போ ஐநூற்றி பதினொன்று ஏற்கனவே எங்கே இருக்குது? இங்கே மேலே இருக்குது. அப்போ அதை பார்த்து வாங்கும்போது ஐநூற்றி பதினொன்றுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஐநூற்றி பதினொன்றா இருக்கணும், இல்லைன்னா ஐநூற்றி பத்தாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு சி போர்டில் ஒன்று அல்லது ஜீரோ, இந்த ரெண்டு நம்பர் நாளைக்கு எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது. கன்ஃபார்ம் நம்பர்னே சொல்லலாம்னு வைங்களேன். ஒன்று வந்தால் ஒன்றாம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா ஒன்பது ஜீரோ தான் வைக்கணும். இது ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர் வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு சி போர்டு மெத்தடில். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு மெத்தடில் எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனாலனா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு எடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு நே இப்போ இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து என்ன முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இல்லையா? முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது.
எழுபத்தி ஒன்பது இல்லையா? போன வாரம் என்ன அடித்தாங்க? இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அப்போது நமக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு இங்கே ஒன்று நாலு நாலு இடத்துல ஒன்பதாம் நம்பர் வருது. அதாவது நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் நாலு இடத்துல ஒன்பதாம் நம்பரை தான் கணக்கில் எடுக்கணும். அந்த மாதிரி வர்றதுனால கட்டாயமாக நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒன்பதாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. அது ஏ போர்டில் தான் கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் தான் கொடுக்கணும். ஏ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அப்படி தான் வருது வாய்ப்பு. ஒன்பதாம் நம்பர் வருது. சரிங்க, ஒன்பதாம் நம்பர் வரலங்க, வேறு ஏதாவது நம்பர் வைக்கிறாங்கன்னா மூணாம் நம்பர் வைப்பாங்க. எதனால் மூணாம் நம்பர் வைப்பாங்கன்னா முந்நூற்றி பதினேழு, ஏற்கனவே தொள்ளாயிரத்தி பதினேழு ஒரு நம்பர் இருக்குது. அது மாதிரி ஏற்கனவே வந்து முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர், அதாவது தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே தான் ஃபாலோ பண்ணி முந்நூற்றி பதினேழுன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏற்கனவே நானூற்றி பதினேழுன்னு அடிக்காங்க. சரிங்களா? அதே கணக்கு அதே கணக்கில் மறுபடியும் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நானூற்றி பதினேழு எழுபத்தி ஒன்று அடிக்கிறாங்க இல்லையா? அதே மாடிஃபிகேஷன் பண்ணி கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆனாலும் கூட நமக்கு மூணு அல்லது ஏ ஏ போர்டில் மூணு அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி C board கணக்கில் ஜீரோ அல்லது ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். சரியா? அந்த மாதிரி தான் வருது எனக்கு கணக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம வந்து என்ன கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, எப்படி பார்த்தாலும் நாளைக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பர் நம்மக்கிட்ட இருக்குது. எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தாங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வச்சு ஆரம்பித்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்பது ஒன்று மூணு ஜீரோ அப்படி தான் வந்து முடியணும். அப்படி முடியறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நம்ம எப்படி ஓரளவுக்கு நமக்கு த்ரீ டிஜிட்டை தட்டி தூக்கிட்டோம், எடுத்துட்டோம் நம்ம. ஆனால் அந்த நம்பரை எப்படி நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணலாம், எப்படி வச்சு நம்ம அடிக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நாளைக்கு ஜீரோவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஐநூற்றி பத்துன்னு வரும் இல்லையா? அப்படி இல்லைன்னா ஐநூற்றி பதினொன்று வரும் சி போர்டில். ரெண்டு நம்பருமே, அதாவது ஐநூற்றி பத்து அப்படிங்கிற நம்பரும் என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் நம்மகிட்ட இருக்குது. எதனாலனா ரெண்டு நம்பருமே இருக்குது. இங்கே ஐநூற்றி பத்து, இங்கே வந்து ஐநூற்றி பதினொன்று. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன வரணும் அப்படின்னா ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு சான்ஸில் ஐநூற்றி பத்தாக இருக்கணும், இல்லைன்னா ஐநூற்றி பதினொன்றா இருக்கணும் சி போர்டு கணக்குக்கு. சரிங்களா? அப்போ ஜீரோவும் ஒன்றும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதில் வரணும், சி போர்டில் வரணும்னு காமிக்குது. சரிங்களா? சி போர்டில் வந்து உங்கள் கணக்கில் ஒன்றாம் நம்பர் அல்லது ஜீரோ வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு கணக்கு. எதனாலனா உங்களுக்கு அந்த பேட்டர்னு கொடுத்துருக்குறேன், நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்குறேன். இங்கே வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரணும், ஒன்று ஏழு ஜீரோ ஒன்று, அதாவது எழுநூற்றி ஒன்று. அப்போ நமக்கு இங்கே என்ன வந்திருக்கு, ஏழாம் நம்பர் வந்தாச்சு, ஜீரோ வந்தாச்சு. கீழே ஒன்றாம் நம்பர் வந்தால் எழுநூற்றி ஒன்று அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் எடுத்து இங்கே வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஐநூற்றி பதினொன்று. சரிங்களா? ஐநூற்றி பதினொன்று மேலே வந்து பாருங்கள், அந்த கணக்கு அதே கணக்கு வந்தாலும் ஐநூற்றி பதினொன்றுன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். வந்தால் ஐநூற்றி பதினொன்று அப்படின்னு வச்சிடலாம். அது ரெண்டு இந்த இந்த பேட்டர்னில் வச்சாலும் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வரும், இந்த பேட்டர்னில் வச்சாலும் ஒன்றாம் நம்பர் வரும். அப்போ ரெண்டு நம்பர்லேயும் ஒன்றாம் நம்பர் வந்து நாளைக்கு எங்கே சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போது அந்த கணக்கு வச்சு பார்க்கலாம். அதே மாதிரி ஐநூற்றி பத்து, ஏற்கனவே ஐநூற்றி பத்து இங்கே இருக்குது. ஜீரோ வச்சுட்டாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும், ஐநூற்றி பத்து தானே வரும். ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி பத்து.
ஐநூற்றி பத்து எங்கேயாச்சும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஐநூற்றி பத்து இங்கே ஒரு ரெண்டு அடிச்சுக்கிறாங்க பாருங்கள் இன்றைக்கி ஐநூற்றி பத்துன்னு. அப்போ அந்த ஐநூற்றி பத்து கணக்கு வச்சு பார்க்கும்போது ஐநூற்றி பத்துங்கிற நம்பரும் வரும். அப்படி பார்க்கும்போது நமக்கு சி போர்டில் ரெண்டு நம்பர்னால் ஒன்று திரும்ப வச்சாங்கன்னா நமக்கு ஜீரோ வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றா நம்பர் வைக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வச்சா தான் நாளைக்கு செம்மையாக ஒரு ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்ட்லேயும் அதே தான், ஒன்பதாக வைக்கணும், இல்லைன்னா மூணாக இருக்கணும். அந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பிரகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஜீரோ அல்லது ஒன்றுங்கிற இந்த நம்பரை நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம். ஜீரோ அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வருதான்னு பார்த்தீங்க, எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் எட்டாம் நம்பர்னால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி பதினொன்றுன்னு வரலாம், இல்லை நூற்றி பதினெட்டுன்னு வரலாம். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுநூற்றி பதினெட்டு, அதே மாதிரி இரநூத்தி பதினாலு, இந்த மாதிரி நம்பர்களில் நமக்கு மறுபடியும் நமக்கு என்ன வருது, எட்டாம் நம்பரை கொண்டாந்து சி போர்டில் வைக்கிறது மூலியமாக என்ன ஆகிடுமா, கொஞ்சம் நான் உங்களுக்கு ஆட்டம் ஃபுல்லாக சூடு பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதாவது ஒன்று ஒன்று எட்டு, அதாவது நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற நம்பர் ஐநூற்றி ஐயாயிரத்தி நூற்றி பதினெட்டுங்கிற மாதிரி நம்பர்கள் எனக்கு வந்துடும். அப்போது நூற்றி பதினெட்டுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சி போ பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் வராமலும் கிடக்கு. அது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குதுங்கிறது தெளிவாக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகும் கணக்கில் வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வரும். வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். எதனால் நாலாம் நம்பர் வருதுன்னா ஒன்று ஒன்று நாலுன்னு அடிச்சிடலாம் இல்லையா, நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு அடிச்சாலும், ஏன்னா ஏற்கனவே இரநூத்தி பதினாலுங்கிற நம்பர் மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் கவனம் பாருங்கள். இரநூத்தி பதினாலு, அதே மாதிரி நூற்றி எழுபத்தி நாலு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால மறுபடியும் நமக்கு ஒன்று ஒன்று நாலுன்னு கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பர் உங்கள் கணக்கில் சி பி போர்டில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டு அமைஞ்சிச்சுனா தான் உங்களுக்கு மற்றபடி ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டு சொதப்பினா கூட உங்களுக்கு வின்னிங் வந்துடும். அதனால தான் பி போர்டை மட்டும் சொதப்பாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பி போர்டில் சொதப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் இல்லாமல் போயிடும். ஏதாவது ஒரு பக்கமாக அது வரும். பி பி போர்டில் கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு பக்கத்தில் வின்னிங் வந்துடும். அதனால் மட்டுமே நம்ம பி போர்டை எப்பயுமே எடுக்கும்போது ரொம்பவுமே கவனமாக எடுப்போம், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கோம். அதாவது ஒன்பது மூணுங்கிறது ஏ போர்ட்லேயும், எட்டு நாலுங்கிறத சி பி போர்ட்லேயும், சி போர்டில் ஜீரோ ஒன்றுங்கிறதையும் சி போர்டில் கொடுக்குறோம். ரொம்பவும் ஃபேவரபுளான ஒரு நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் சப்போர்ட்டிங் நம்பர் ஏதாவது வேணும் அப்படின்னா ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. என்னங்க நீங்கள் திடீர்னு ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக இருக்குது. நாளைக்கு திரும்ப வந்து நமக்கு இந்த ஜீரோவும் ஒன்றாம் நம்பர் க பழி வாங்கிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஏழாம் நம்பர் தான் ஒரு சி போர்டுக்கு. எப்படின்னா உங்களுக்கு வந்து ஐநூற்றி பதினேழுங்கிற நம்பர் அதில் கணக்கு இருக்குது. அதுலேயும் நீங்கள் கவனம் பார்க்கணும். ஐநூற்றி பதினெட்டு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி பதினேழுங்கிற நம்பர்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் கவனம் பார்க்கணும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பது, முந்நூற்றி எம் நாற்பத்தி ஒன்று, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கணுங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.